வந்தவாசியை அடுத்த கல்லாங்குத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் எழுபத்தைந்தாவது இந்திய குடியரசு தின விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த கல்லாங்குத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா பள்ளி ஆசிரியை ரசீனா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அழைப்பாளராக கலந்து கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் கற்பகம் கொடியேற்றினார். பள்ளி மாணவர்களின் இயல், இசை, நாடக நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மாணவர்கள், பெற்றோர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த ஸ்டேடியம் கட்டியிருக்கோம். இப்படி எவ்வளவு நல்ல திட்டங்களை இந்த அரசு நடைமுறை. கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள். நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநேருக்கு இழுக்கு இதோ என்று மெய்ப்பிக்கிறேன், இங்கே பார்.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
தீபிகா.